Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி த்ரில்லிங் மூவிஸ்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்கும். அந்த கிளைமேக்ஸில் என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள், த்ரில்லிங் மூவிஸ் எல்லாம் மிஞ்சக்கூடிய வகையான இது வரைக்கும் உலகத்திலேயே எந்த திரைப்படங்களும் வராத சஸ்பென்ஸ் பாருங்க இன்னைக்கு நாட்டில் அந்த மூமெண்ட் போயினுக்குது. ஆனால் பாருங்க, அப்படி போயிருந்த அந்த மூமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அவ்வளவு எதிர்பார்ப்போடு போயிருந்த அந்த மூமெண்ட்டுக்கு நடுவில் டக்குன்னு வந்து காமெடி ஆகி விட்டுருச்சு. எது தெரியுங்களா? இன்ட்ரோ போட்டுருவோம், அப்புறம் பார்த்துருவோம். இந்த காணொலிக்குள்ளே போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான பணிவான ஒரு வேண்டுகோளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த காணொலிக்குள்ள போவதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க. ஏனென்றால் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் பாருங்க நம்ம சர்வருக்கு அதிகப்படியாக தேவைப்படுது. அப்படி தேவைப்படுற சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் நண்பர்கள் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இந்த காணொலிக்குள்ளே போக போகிறோம். ஓகே ரைட்டு, ஒரு கடமை முடிஞ்சுது. அடுத்து பாருங்க, மூன்றாவது நாள் கடமை, தியான கடமை. 1, 2 2 நாட்களின் தியானத்தை குறித்து நேற்றைய தினம் ஒரு காணொலி பதிவிட்டிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இது மூன்றாவது நாள் தியானத்தை குறித்து. பூஜையோட முடிவில் பூரணம், பூர்ணம்னா அந்த கொழுக்கட்டைக்குள்ள வைப்பாங்க இல்லைங்களா, ஸ்வீட்டா பூர்ணம். அந்த பூர்ணம் கிடையாதுங்க, இது பூஜையின் முடிவில் கிடைக்கிற பூர்ணம். அந்த பூர்ணம் பாருங்க, இந்த ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்தில் A to Z நம்ம ஜி தான் பண்ணியிருந்தார். உட்காந்து என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணியிருந்தாரு. ஆனால் பாருங்க, லாஸ்ட்டாக அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த பூர்ண மரியாதை தேங்காய், அந்த தேங்காவை அவர்கிட்ட கொடுக்கல. முன்னாடி இருந்தவரை திட்டம் போட்டு பிளான் பண்ணி அழகாக குரூப்பாக வந்து ஓகே ஓகே வாங்க வாங்க ஜி வாங்க ஜி வாங்க ஜி வாங்க ஜின்ட்டு பின்னாடி தள்ளிட்டு போனாங்க. அது குறித்து விரிவான தெளிவான ஒரு காணொலியை அன்றைக்கே பதிவிட்டிருந்தோம். அந்த காணொலியும் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கையும் கொடுக்குறோம், அதையும் சேர்த்து பாருங்க. அதே மாதிரி தான் பாருங்க, அன்றைக்கு தேங்காவை கடைசியில் அவர்கிட்ட கொடுக்காம அவர் அதுவரை பண்ண A to Z பூஜையோட பலன் மொத்தமாக ஒருத்தர் கைக்கு போகக்கூடிய வண்ணமாக, ஒருத்தர் கைக்கு நான் வேறு யார் கைக்கும் கிடையாது, யோகி கைக்கு. அதுவும் பாருங்க, அவர் ஒரு சிஎம், குஜராத் மாநிலத்தோட சிஎம், குஜராத் மாநிலமா உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்தோட சிஎம்ங்க அவரு. ஆனால் பாருங்க, அந்த காவி ட்ரெஸ் போட்டவர் எப்படி கூப்பிட்றா பாருங்க அவரை, எந்த கையில் ம் ம் வா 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 அப்படி வா வா வந்து நான் கொடுக்குற மரியாதையான தேங்காய் வாங்கிக்கோ. ஆனால் அவர்கிட்ட தான் அந்த தேங்காவை கொடுக்க போகிறாங்க, அதாவது நம்ம ஜி கிட்ட தான் தேங்காவை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் காரணமாக பாருங்க, கழுத்தில் போட்டிருந்த துண்டெல்லாம் அப்படி இப்படி மாட்டி ரெடி ஆகிறாது. ஓகே, நம்ம கிட்ட தான் கடைசியாக அந்த பூர்ண மரியாதை ஒட்டுமொத்தமாக நம்ம கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணி ரெடியாக நிற்கிறாரு. ரெடியாக நின்று வர பாருங்க, நைஸாக நேக்கா அப்படியே பின்னாடி வெளியே போய் கூட்டிகிட்டு போயிட்டு இவர் கையில் கொடுத்துட்டாங்க. யோகி ஆதித்யநாத் அவர்கள் கையில் தேங்காவை கொடுத்து மொத்த மரியாதை நீ ஏற்றுக்கொள்ளுப்பான்ட்டாங்க. அவ்வளோதான் பாருங்க, நம்ம ஜி சோகத்தோட வெளியே வந்தார்.
அன்னைக்கு அந்த இடத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை மொத்தமாக டக்குன்னு போகிற போக்கில் சைக்கிள் கேப்பில் அடிச்சுன்னு போகிற மாதிரி வேற யாரும் கன்னியாகுமரிக்கு வந்து 3 நாள் தியானத்தின் முடிவில் யாரும் அந்த கடைசி மரியாதையை கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பாருங்க. இவங்க கட்சிக்குள்ளே இருக்கவங்களுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. அதுவும் முக்கியமாக பாருங்க, அவர் எந்த இடத்துல கன்னியாகுமரியில் நின்னுக்காரோ அந்த கன்னியாகுமரியே கரைச்சி குடித்த மூத்த தலைவர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சுற்றி நிற்கிற பொன்னர் சங்கர், பொன்னர் சங்கரா பிரசாந்த் நடித்த படம்ல பொன் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் கூட பாருங்க உள்ள விட மாட்டேன்ட்டாங்களாம். உங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுப்பா, வராதிங்க, வந்து ஏமாந்து போகாதீங்க, அதான் நீங்களே கௌரவமாக பின்னாடி போயிடுங்கட்டாங்களாம். அவ்வளவு ஏங்க இணைபிரியாத தோழர்களை போல எங்கே போனாலும் ஒற்றுமையாகவே போகக்கூடிய அந்த அமித்ஷா அவர்களோடு பாருங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருங்க. தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த நியூஸு அந்த அளவுக்கு எந்த மீடியாலுமே ஃப்ளாஷ் பண்ணலை. சரி, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு, வந்ததான் வந்துட்டாரு, ஏன்பா ஒரு 8 கன்னியாகுமரி பக்கம் வந்துட்டு போங்கப்பா, நான் தியானம் பண்ணுறதை பார்த்துட்டாவது போங்கப்பா, அந்த பேராவது உங்களுக்கு வருத்தம் சொல்லி அவரையும் பாருங்க இன்வைட் பண்ணலை. எங்கே ஒரு வேளை அவர் வந்தார்னா நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சம் அவர் எடுத்துன்னு போயிட்டு போறாரோ, ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்தில் தேங்காய் போன மாதிரி வேற ஏதாவது கமண்டலமோ தண்ணியோ போயிட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக பாருங்க அவரை கூட உள்ள விடலை, இன்வைட் பண்ணலை. வந்த வழியே திரும்பி போ, வந்தியா கோயிலில் சாமி கும்பிட்டியா அப்படியே போயிடுப்பா, ஏறி இந்த பக்கம் வந்துடாதப்பா. ஏன்னா அந்த தியானத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நம்ம ஜி அந்த கன்னியாகுமரி இடத்த சுற்றி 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 வர மாதிரி இந்த தியான விளம்பரங்கள் அனைத்தும் பாருங்க நம்ம ஜியை சுற்றி சுற்றியே 360 கோணத்தில் அவரை மட்டுமே இந்த விளம்பரங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்காது. அதனால தான் பாருங்க யார் வந்தாலும் அனுமதி இல்லைன்னு அடித்து தொத்தி விட்டது. எதில் பார்த்தாலும் விளம்பரம் விளம்பரம் தேடுகின்ற இவர் ஒரு விளம்பர பைத்தியம். என்னப்பா நம்ம ஜி அப்படி சொல்றீங்களேங்க, ஏங்க என்னங்க அது, ஜி மேலே எங்களுக்கு அளவு கடந்த மரியாதை இருக்குன்ட்டு நம்ம பதிவிடும் காணொலியை தொடர்ந்து சொல்லுங்கிறோமே.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க. ஊமை குத்தே தான்.
மறுபடியும் மறுபடியும் உள்குத்து வெளிநாட்டு குத்துன்னு ஏதாவது ஒரு முலாம் பூசினா எப்படிங்க? எங்களுக்கு எந்த குத்தும் கிடையாது. எங்களுக்கு ஜி மேலே அளவு கடந்த மரியாதை இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மரியாதை நிமித்தம் காரணமாக நம்ம ஜிக்கு மரியாதை நம்ம எல்லா காணொலியும் தொடர்ந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி அவர் விளம்பர பைத்தியம்னு நாங்கள் சொல்லலைங்க, அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே தான் சொன்னாங்க.
மோடி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் பார்க்கும்போது ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம், பப்ளிசிட்டி பைத்தியம் பிடிச்சவங்க அப்படிதான் தெரியுது, வேற எதுவுமே தெரியல எனக்கு.
பார்த்தீங்களா, அவரை மட்டும் சொல்லலை, நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களையும் சேர்த்தான் சொல்லியிருக்காங்க என்ன பைத்தியம்னு.
பப்ளிசிட்டி பைத்தியம், பப்ளிசிட்டி பைத்தியம்.
ஏன்னா ஏற்கனவே பட்ட அடி கிடைத்த அனுபவம் பாடமாக இருக்கு இல்லைங்களா? அந்த கற்ற பாடத்தை தொடர்ந்து நம்ம ஜி பாட்டுக்கு பாருங்க 72 மணி நேரம் கண்டிப்பாக தொடர்ந்து தியானம் பண்ணலை. எப்பப்போ கேமரா ஆன் ஆயிடுச்சுங்க, ஷார்ட் ரெடிங்கன்னு சொல்கிறாங்களோ அப்போ மட்டும் வெளியே வந்து அப்பப்போ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சுற்றி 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 வருவார். அமைதியாக உட்காந்து விதவிதமான ஆங்கிளில் தியானம் பண்ணுற மாதிரி போஸ்ட் கொடுத்து வீடியோ ஷூட் எடுப்பாங்க. உதாரணத்துக்கு மூன்றாவது நாள் நிறைவு தியானம் இருக்கு இல்லைங்களா? அந்த நிறைவு தியான நாளில் பாருங்க, அவர் சுற்றி பார்க்குறாரு இடத்த.
அப்பா ஒரு வழியா எப்படியோ 3 நாள் தியானம் பண்ணுறோன்னு சொன்னோம். முடிஞ்ச மட்டும் நம்மளால் எந்தெந்த வகையில் எப்படி எப்படியெல்லாம் அந்த இடத்த சுற்றி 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 கவர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ என்னப்பா என்ன ஷாட்டுப்பா? ஒன்றும் இல்லை ஜி, அந்த இடத்த அப்படியே நீங்கள் எதையும் பார்க்காம கையில் வச்சுருக்கிற மாலையை அப்படியே ஊற்றிக்கினே தியானம் பண்ணுற ரேஞ்சில் அப்படியே ஊற்றிக்கினே சுற்றி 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 வாங்க. நாங்கள் பாருங்க விதவிதமாக ட்ரோன் உட்பட ட்ரோன் ஷாட்டு இது வரைக்கும் பாருங்கள், ட்ராலி ஷாட் வந்தது, இப்போ ட்ரோனு. ஏன்னா வந்து கடைசி நாள் இல்லைங்களா, 3வது நாள் நிறைவு தியான விழா, அதை பூர்த்தி பண்ணும்போது ட்ரோன் ஷாட்டெல்லாம் வச்சு தான் ஆகணும். ஸோ இப்போ ட்ராலி அப்கிரேட் ஆகி ட்ரோனு. சூரியன் திரைப்படத்தில் கவுண்டமணி காமெடி வரும் இல்லைங்களா, இங்கே பூஸ், இந்த பக்கம் பூஸ், லெஃப்டில் பூஸ், ரைட்டில் பூஸ், தி பேக் the centre அப்படின்னு சொல்கிற மாதிரியே. ஓகே அந்த பக்கம் எடுத்துட்டீங்களா, இந்த பக்கம் வாங்க ஜி, அந்த பக்கம் வாங்க ஜி, இந்த பக்கம் வந்து நில்லுங்க ஜி, இந்த பக்கம் அப்படியே உருண்டு இல்லை நடந்து தான் உருண்டா மாதிரி ரவுண்டாக வந்து பின்பக்கம் வழியாக வந்து முன்பக்கம் காட்டுங்க ஜி. எல்லாம் முடிஞ்சுதாப்பா, வேற யாரும் பங்குக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை ஜி. நம்ம தான் எல்லாரையும் அடிச்சு தொத்திட்டோமே, எந்த பயலும் உள்ளே வரவே கூடாது 3 நாளைக்கு. நம்ம ஜி மட்டும்தான் தியானத்தை பூர்த்தி செய்யப்படும்னு நான் எங்கிட்ட சொல்லிட்டோம். அதனால் யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ என்னப்பா கடைசியாக ஒன்றும் இல்லை ஜி, தியானத்தை நிறைவு பண்ணணும். கமண்டலத்தில் ஆல்ரெடி நாங்கள் நீரை பிடிச்சி வச்சிருக்கோம் தண்ணியை. அந்த தண்ணியை அப்படியே ஸ்லோ மோஷனில் நீங்கள், இது கொஞ்சம் லாங் ஷாட்டு, அதனால் உங்களுக்கு கை வலிக்க வாய்ப்பு இருக்குது, கொட்டினே இருங்க, நாங்கள் ஷூட் பண்ணியே இருக்கிறோம், எடிட்டிங்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம ஜி என்ன நினைப்பாரு, இந்த கமண்டலத்தில் நீரை ஊற்ற சொன்னதை அடுத்து, என்னப்பா நீங்கள் கமண்டலத்தில் நீரை பிடிச்சி கொடுக்குறீங்க, நானும் ஊற்றுற மாதிரி ஊற்றினே இருக்கிறேன், நீங்களும் ஷார்ட் எடுக்க போகிறீங்க. ஆனால் இதை பார்க்குற தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க, என்னப்பா அது மழை வெள்ளம் சூழ்ந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் நீங்கள் எட்டி கூட பார்க்கலையப்பா, இப்போ நல்லா எல்லாம் காஞ்சி போயிருக்கிற இடத்துல இப்போ ஏன்ப்பா வந்து தண்ணியை நீங்கள் கமண்டலம் கமண்டலமாக கமண்டல கணக்காக ஊற்றுறீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களாப்பா அப்படின்னு நம்ம ஜி மனசுல தோணினே பாருங்க, எதையோ நினச்சினே ஊத்துற மாதிரி இல்லை. நம்ம ஜி தியானம் முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்தே பாருங்க, அந்த தியானத்தோட விஷுவல்ஸை பார்க்கும் பொழுது இதுக்கு பொருத்தமான பாட்டு ஏதோ பொருந்தி போற மாதிரி காதுல ஒலிக்குதே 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 ஞாபகத்தில் வரும். ஆனால் பாருங்க, வர ஞாபகம் அப்பப்போ மறந்து போயிடும். நேற்றைக்கு வெளியிட்ட காணொலிக்கு கீழே ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இந்த பாட்டு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே பாருங்க, இந்த பாட்டு தான் அதிகப்படியான பொருத்தமாக இருக்குது. நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா. வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேளை நெருங்குதம்மா. ஓ பாதைகள் பல மாறியே வந்த பயணம் முடியுதம்மா. மிஷின் கொண்டு வந்ததை பதவியாக்கி வைத்ததை மிஷினே கொண்டு போகும் நேரம் அம்மா. முடிந்ததா ஆட்டம்? கட்டுங்கடா மூட்டைய.
தியானத்தை சொல்கிறோங்க. தியானத்துக்கு வரும்போது பாருங்க, செட்டப்பாக வந்திருப்பாங்க இல்லைங்களா? என்னென்ன தியானத்துக்கு தேவையான மெட்டீரியல், மெத்த உட்பட மெத்தையும் சேர்த்தா வந்து இறங்கி இருக்குது. தியானம் பண்ணணும் இல்லைங்களா? கடுமையான தியானம். ஸோ கடுமையான தியானத்தை பண்ணணுன்றதுக்காக மெத்தெல்லாம் கூட வந்து இறங்கியிருக்கு. மெத்தையில் இதுக்கு முன்னாடி தியானம் யாராவது பண்ணாங்களான்னு தெரியாது. இருந்தாலும் பாருங்கள், அந்த வரலாற்றை நம்ம ஜி படைச்சார்னு ஒரு பேர் வரணும் இல்லைங்களா? அதனால் மெத்தை உட்பட ஒட்டு மொத்தமாக தியானத்துக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் வந்து இறங்குச்சு இல்லைங்களா? இப்போ தியானம் முடிஞ்சு எல்லாத்தையும் கட்டியாச்சு. கட்டுற அந்த மூட்டையை சொல்கிறோம், முடிந்ததா தியான ஆட்டம், கட்டுங்கப்பா மூட்டையை. ஏன் மூட்டை கட்டணுங்க? ரெண்டாவது, நீங்கள் ஏன் மூட்டை கட்ட சொல்கிறீங்க எங்கள் ஜியை? உங்களுக்கு வயித்தெரிச்சல். அந்த வயித்தெரிச்சல் காரணமாக பாருங்க, நீங்கள் நிறையா ஜெலுசில் வாங்கி குடிக்கணும், உங்களுக்கு பர்னால் அதிகப்படியாக தேவைப்படுது. காங்கிரஸார்களும் சரி, திராவிடர்களும் சரி, எல்லாரும் பாருங்க, பர்னால் மற்றும் ஜெலுசில் வாங்குவதற்காக மெடிக்கலை நோக்கி ஓடுவதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. யார் சொல்றதுங்க சிரிப்பு சிரிப்பாக வருதுன்ட்டு? நம்ம NCW அம்மா தான், குஷ்பு அவர்கள். காங்கிரஸார்களும் திராவிடர்களும் பாருங்க, பர்னாலும் ஜெலுசில் வாங்கிறதுக்காக கடையை நோக்கி ஓடுறதை பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதான். சரி, எதுக்காக ஜெலுசில் மட்டும் பர்னாலுங்க? வயிறு வந்து உள்ளே எரியும், உள்ளே எரியிற அந்த வயித்தெரிச்சலை போக்கிறதுக்கு ஜெலுசில். ஆனால் பாருங்க, இந்த வயித்தெரிச்சல் அதிகப்படியானது, உள்ளுக்குள்ள எரியிற அந்த எரிச்சல் வெளியே வந்து காயமாவுதான். அப்படி காயமாகிற அந்த காயத்துக்கு பாருங்க பர்னால் தேவைப்படுது, வாங்கிறதுக்கு ஓடுறாங்க. ஏன்னா நம்ம ஜியோட மூன்றாவது நாள் தியானம் வெற்றிகரமாக முடிஞ்சு இமாலய வெற்றி அடைஞ்சிச்சு. அந்த இமாலய வெற்றி தியானம் அடைந்ததை தொடர்ந்து பாருங்க, அந்த வயித்தெரிச்சலுக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு ஓடுறாங்க அப்படின்றாங்க. இப்போ இந்த ட்விட்டு போடுறதுக்கு 2 ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கும் இல்லைங்களா அந்த அம்மாவோட அக்கௌண்ட்டில்? நாங்கள் சொல்லலைங்க, அதையும் அந்த அம்மாவே தான் சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் பொழுது மோடி அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே போடுற ட்விட்டு யார் போட்டாலும் அவங்களுக்கு 2 ரூபாய் தான் சொல்லி. ஸோ காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது மோடி அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே 2 ரூபாய் வாங்கி தான் ட்வீட் போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்து மோடி அவர்கள் கட்சிக்குள்ளே சேர்ந்து இந்த அம்மா காங்கிரஸ் கட்சியை தாக்கி ட்வீட்டு போடும்போது அதுக்கும் இவங்க 2 ரூபாய் வாங்கி தானே போடுவாங்க. ஸோ 2 ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக கிரெடிட் ஆயிருக்கும். ஆனால் பாருங்க, இந்த 2 ரூபாய் பத்தாத. தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு தேவைப்படுற ஜெலுசிலும் பர்னாலும் வாங்குறதுக்கு இந்த 2 ரூபாய் கண்டிப்பாக போதாது. அதனால பாருங்க, அந்த தேர்தல் முடிவு வரத்துக்குள்ள அதிகப்படியாக எந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும் தாக்கி ட்விட்டு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுனே இருக்கும் கண்டினியூவாக. அப்படி கண்டினியூவாக ட்விட்டு போட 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 தான் ஒரு ட்விட்டுக்கு 2 ரூபாய் கணக்காக குறைந்தது ஒரு 50 ட்விட்டு போட்டால் அப்போ கூட பாருங்க, 50 போட்டால் கூட 100 ரூபாய் தான் தேரும். எதுக்கும் ஒரு 150 200 ட்விட்டு போடுங்க. அப்போ தான் பாருங்க, தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் அந்த ட்விட்டு மூலமாக வருகின்ற கிரெடிட் ஆகிற காசை வச்சு நம்ம பர்னாலும் ஜெலுசிலும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த தியானத்தை குறிப்பிட்டு மட்டும் அவங்க சொல்லலை, இந்த பர்னால் ஜெலுசில் வாங்குறதுக்காக ஓடுறாங்கன்னு சொல்லி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு இல்லைங்களா? சஸ்பென்ஸாக போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த சஸ்பென்ஸை கெடுக்கிற மாதிரி காமெடி பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த எக்ஸிட் போல் சர்வே ரிப்போர்ட் தான் பாருங்க. அதுவும் குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் இவங்க சொன்ன ரிப்போர்ட்டு, கோவை தொகுதி ரொம்ப டஃப்பாக போயிருக்குதான். அப்படி டஃப்பாக போயிருக்கிற அந்த கோவை தொகுதியில் பாருங்க, கட்சி வாரியாக நடந்து முடிந்த அந்த வாக்குப்பதிவில் யார் யார் எந்தெந்த கட்சி எவ்வளவு சதவீதம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு இந்த எக்ஸிட் போல் சர்வே ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க பாருங்க. திமுக கட்சி 31.5%, அதிமுக கட்சி 31%, தற்குறி மலை பாருங்க 30.5%.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
அதாவது திமுக கட்சி வாங்குற ஓட்டு சதவீதத்தில் பாருங்க 0.5% கம்மியாக அதிமுக வாங்குறாங்க. அதிமுக வாங்குற அந்த ஓட்டு சதவீதத்தில் பாருங்க அதை விட 0.5% கம்மியா தற்குறி மலம் வாங்குறாராம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு தேர்தல் முடிவு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த சஸ்பென்ஸ் மூமெண்ட்டை அடிச்சு தூள் தூளாக்கக்கூடிய வகையான காமெடி இல்லைங்க இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டு. தேர்தலுக்கு பிந்தைய இந்த கருத்து கணிப்பு என்பது எக்ஸிட் போல் சர்வே ரிப்போர்ட் நாடு முழுக்க வெளியிட்டிருக்காங்க. அப்படி நாடு முழுக்க வெளியிட்ட இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்ல பாருங்க, மாநில வாரியாக எடுத்து பார்க்கும்போது இமாலய வெற்றி, மோடி அவர்கள் தான் இமாலய வெற்றி பெறுவதை போல பாருங்க இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை செட்டப் பண்ணியிருக்காங்க. எந்த மாநிலத்தோட இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சர்வே ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, எந்த மாநில வாரியாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் மோடி அவர்கள் கட்சி தான் பாருங்க அதிகப்படியான சீட்டு வர மாதிரி வச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி ரொம்ப கம்மியான குறைந்த அளவு சீட்டு வாங்கி தோக்க போற மாதிரியும் இந்த சர்வே ரிப்போர்ட்டை செட் பண்ணி முடிவு பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 543 சீட்டு. அந்த 543 சீட்டில் பாருங்க, என்டிஏ கூட்டணி மட்டும் 355லேருந்து 370 வாங்க போறாங்களாம். காங்கிரஸ் கூட்டணி பாருங்க 125லேருந்து 140 சீட்டு வாங்க போறாங்களாம். மற்றவை பாருங்க 42லேருந்து 52. ஆக மொத்தம் 543 சீட்டில் மெஜாரிட்டி யாருக்கு கிடைக்க போகுதுன்னா மோடி அவர்களுக்கு தான் அதிகப்படியான மெஜாரிட்டி கிடைக்க போறதா மூன்றாவது முறையாக அப்படின்னு இந்த சர்வே ரிப்போர்ட்டு சொல்வதை போல சொல்லலை, சொல்ற மாதிரி இவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த ரிப்போர்ட் சொல்லுது. தெரியாத கேள்வியை கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு பதிலை தேடி கண்டுபிடிச்சி சொல்லும் போது ஓகே, நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் பாருங்க, ஏற்கனவே இவங்க பதிலை ஆல்ரெடி ரெடி பண்ணி செட்டப் பண்ணி வச்சுக்கின்னு அந்த பதிலுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களே கேள்வி கேட்பாங்களாம். அப்படி கேட்குற கேள்விக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்ச பதிலை இவங்களே சொல்லுவாங்களாம். அப்படி இவங்களே இவங்களுக்கு தேவைப்படுகின்ற மீடியாவை வைத்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை இவங்களே கொடுத்துட்டு அப்படி வந்த ரிப்போர்ட்டை பார்த்து பயந்து போயே ஐயோ ஜெருசலும் பரணாலும் வாங்கிறதுக்கு மெடிக்கலுக்கு ஓடுறதை பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருதுன்னு வாங்கலாம்.
பப்ளிசிட்டி பைத்தியம், பப்ளிசிட்டி பைத்தியம்.
உண்மையிலேயே சிரிப்பு சிரிப்பாக வருதுன்னு எதை நினச்சா, யாரை நினச்சா, யாரை பார்க்கும்போது, யார் பேசும்போது வருது தெரியுங்களா? சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தானா அவரே வந்து விழுவார்.
சொல்லுவாங்க, அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார். அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்குன்னா அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட் நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியினுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்குன்னு நீங்க பாப்பீங்க. அதன் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுங்க.
இதோ விழுந்துட்டாரு. அதிமுக கட்சி பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கும் அதிமுக என்கின்ற கட்சியோட விளக்க பாருங்க, அணைக்க போற சூறாவளி இவர் தான் தன்னைத்தானே பில்டப் பண்ணி அதிமுக கட்சி அணைய போற விளக்கம் பொறுத்து வந்து பாருங்களாம்.
சொல்லுவாங்க, அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார்.
இப்படி சிரிக்காமையே காமெடி பண்ற இந்த மாதிரி காமெடியான காமெடியை பார்த்தா பாருங்க, ஊரே ஒட்டுமொத்தமான ஊரே சிரிச்சின்னு இருக்குன்றது கூட தெரியாம இந்த அம்மா பாருங்க அடுத்தவங்களை பார்த்து சிரிக்கிறாங்களாம். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு பல நாட்களுக்கு முன்பாகவே நாடாளுமன்றத்தையே பிரச்சார மேடையாக்கி என் கட்சி மட்டுமே 370 வாங்கும், அப்போ என்டிஏ சார்சோ பார்னு சவால் விட்டவரே பாருங்க, தோல்வி பயத்தை முன்னிட்டு தோல்வி பயத்தின் காரணமாக கன்னியாகுமரியில் வந்து இதே போல தியானம் பண்றோம் அப்படின்ற பேரில் வீடியோ ஷூட்டெல்லாம் எடுத்து ஏதாவது தேருமான்னு முயற்சி பண்ணுகாரு. ஆனால் பாருங்க, தற்குறி மலை கோயம்புத்தூர்ல 30.5 வாங்க போறாராம்.
அதிமுக அப்படின்ற ஒரு விளக்கை அணைக்க போறாராம்.
ஆனா ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறதுக்கு இட்லி சுடுறதுக்கு வரல. அண்ணாமலை இங்க தலைவரா வந்திருக்காரு. தலைவரா இருக்கிறவன் தலைவரா தான் டெசிஷன் எடுப்பான்.
A few moments later.
Publicity பைத்தியம், பப்ளிசிட்டி பைத்தியம்.
அணைங்க அணைங்க, ஒரு ஓரமாக உட்காந்து எப்படி அணைக்கலான்னு திட்டம் போட்டு அழகாக உட்காந்து யோசிச்சுனே இருங்க. ஒரே ஒரு நாள் தான், இன்றைக்கு கடந்து விட்டால் அடுத்து பாருங்க ஒரே ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் கடந்து விட்டால் ரிசல்ட் டேட் வந்துடும், ஜூன் 4. அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாகவே வேற மாதிரி மாறும். அப்படி மாறுற இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்தியே தீரணும். கில்லின்னு ஒரு படம், அந்த படத்தில் பாருங்க ஹீரோ ஒரு டைலாக் பேசுவார், தம்மா துண்டு பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை ஊ மேலே வைக்காம போயிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் பாருங்க, ஓட்டு போடும்போது ஜெய் பஜ்ரங் பலி பஜ்ரங் பலின்னு சொல்லி ஓட்டு போடுங்கன்னு ஞாபகப்படுத்தினார் நம்ம ஜி. ஆனால் பாருங்க, பஜ்ரங் பலி மேலே வைத்த நம்பிக்கைக்கு பதிலாக கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நல்லது பண்ணிக்க மாட்டாங்க, தெரியாமையாவது ஏதாவது நல்லது பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அப்படி நல்லது பண்ணியிருந்தால் அந்த நல்லதை சொல்லி மீண்டும் ஓட்டு கேட்டுக்கலாம். ஆனால் பாருங்க, கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் இவங்க மக்களை போட்ட போலி தான் பாருங்க, வேற வழியே இல்லாமல் பஜ்ரங் பலின்னு அங்கே போய் நிற்க வேண்டியதாகுது. அப்படி நின்னதும் உட்கார்ந்ததும் கம்மி. கன்னியாகுமரியில் தியானன்ற பேரில் கொஞ்ச நேரம் நின்னதும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்ததும் கம்மி. தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் முழு நேர வேலையாக அதைத்தானே பண்ண போகிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிக்கிறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது இந்த எக்ஸிட் போல் சர்வே ரிப்போர்ட்டை குறித்து நீங்கள் முக்கியமாக என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.